ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டை வச்சு ஒரு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு எவ்வளோ ஹெல்த்தியான விஷயம்னு நமக்கு தெரியும். சுகர், கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாம் அருமையாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதை எவ்வளோ ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாங்களா? முதல்ல வாழைத்தண்டை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேனில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை எடுத்துக்கிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை போட்டு இதை வந்து நம்ம ஒரு மூணு விசிலுக்கு வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்குவோம். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம் அரைச்சி எடுத்துக்குவோம். இது ப்ரெஷர் குக் பண்ணி ரெடியான உடனே நம்ம வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, ப காஞ்ச மிளகா, நம்ம பூண்டை தட்டி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம அந்த வாழைத்தண்டில் சேர்த்துட வேண்டியதாக. உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான குருமா ரெ ரெடி. இதை நீங்கள் வந்து ரைஸோட சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கொடுத்தோன்னு வைங்களேன், இந்த ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாழைத்தண்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி செய்யுங்க.